நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சித்தராமையாவின் முதலமைச்சர் பதவி காலி, களம் இறங்கிய பாஜக, அவசர அவசரமாக டெல்லி பறந்த சித்தராமையா. உண்மையாகவே முதலமைச்சர் பதவி காலியா? ரொம்ப யோசிக்காதீங்க. பெங்களூர்ல இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது, எதற்காக நம்ம பிரதமர் மோடி அவர்களை போயிட்டு சித்தராமையா அவர்களை சந்திக்க வேண்டும், அதன் மூலமாக தமிழகத்துக்கு ஒரு ஆப் இருக்கு தெரியுமா? அந்த ஆப் என்ன, எல்லாவற்றையும் விரிவாக அந்த வீடியோவில் பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே நம்முடைய ட்விட்டர் லிங்க் இருக்குது, அதை தொட்டு நீங்க அங்கே ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம சித்தராமையா அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுக்க சொல்றாங்க. எங்க காங்கிரஸ் கட்சியில இருந்தே ஏன் விட்டு கொடுக்க சொல்றாங்க தெரியுமா? பெங்களூர்ல ஒரு விழா நடக்குது, கேம்பகவுடா அவர்களுடைய ஜெயந்தி விழா. அந்த ஜெயந்தி விழாவில் சித்தராமையா அவர்களும் கலந்து கொள்ளுகின்றார், துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய சிவகுமார் அவர்களும் கலந்து கொள்கின்றார். இந்த கேம்பகவுடா யாருன்னு கேட்டீங்கன்னா, பெங்களூரை ஒரு 500 வருஷத்துக்கு முன்பாக நிறுவனவர். அதனால அவருடைய ஜெயந்தி விழாவை கொண்டாடுகின்றார்கள். இந்த கேம்பகவுடாவை பொறுத்த வரைக்கும் ஒக்கலிக்க கவுடா சமூகத்தை சார்ந்தவர். அதனால ஒக்கலிக்கா கவுடா சமூகத்தை சார்ந்த சாமியாரா இருக்கக்கூடிய சந்திரசேகர சாமியார் அவர்களை கூப்பிடுறாங்க அந்த விழாவுக்கு. அப்படி கூப்பிடுகின்ற பொழுது அவரு அந்த விழாவில் பேசுறாரு. சித்தராமையா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே முதலமைச்சர் பதவியில இருந்துட்டாரு, அதனால சிவகுமார் அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கணும். இப்பதான் முதலமைச்சராக இருந்தாருன்னு சொல்ல முடியாது, ஏற்கனவே முதலமைச்சராக இருந்துட்டார். அதனால இப்போ ஒக்கலிக்கா கவுடா சமூகத்தை பிரதிநிதித்துவம் படுத்தும் விதமாக சிவகுமார் அவர்களுக்கு முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா இருக்கும் பொழுதே மேடையில சந்திரசேகரர் சாமியார் அவர்கள் வந்து பேசி போட்டாரு. இது சித்தராமையா ஆதரவாளர்களுக்கும் சிவகுமார் ஆதரவாளருக்கும் இடையில முட்டிக்கிச்சு. உடனடியாக பாஜக களத்துல இறங்கி, ஏண்டா எப்பா உங்க கட்சிக்குள்ள ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க, இப்படி உங்க கட்சிக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருப்பதனால அரசாங்கமானது சிறப்பாக செயல்படவே இல்லை, அதனால மாநிலத்துடைய வளர்ச்சியானது பின்னோக்கி போகுது. நாங்க எங்க வளர்ச்சியை கொண்டு போய் நிறுத்தணும், இன்னைக்கு நீங்க எங்க கொண்டு போய் நிறுத்திருக்கீங்க? அதனால சித்தராமையா அவர்களே, சிவகுமார் அவர்கள் வந்து சாமியாரை விட்டு பேச வச்சிருக்கிறாரு, பதவியை கொடுத்துட்டு போன்னு சொல்லிவிட்டு. அதனால நீ பதவியை கொடுத்துட்டு போறியோ இல்லையோ, நீ முதல்ல ராஜினாமா பண்ணு, வேற யாராவது வந்து பதவி ஏற்கட்டும். ஒண்ணு, உங்க கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல் இல்லாம யாரு பதவியில் இருந்தா சண்டை வராதோ அவங்கள முதலமைச்சரா வந்து நியமிச்சு இந்த மாநிலத்தை ஆளுங்க. அப்படி இல்லையா பாஜக கிட்ட கொடுத்துட்டு போயிட்டே இருங்க, இல்லைன்னு வச்சுங்களேன் சட்டப்பேரவை கழிச்சிட்டு போங்க, மீண்டும் தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக களம் இறங்கி இருக்கிறது. இதுல சித்தராமையாவுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நாம சந்திரசேகர சாமியார் இருக்கார் இல்லையா, அவர் காவி உடைய விட்டு புட்டு அரசியலுக்கு வெள்ளை உடை போட்டுட்டு வந்து அரசியல் பேச சொல்லுங்க, அதற்கப்புறம் பதவியை விடலாமா இல்லையா என்ற விஷயத்தை பத்தி பேசலாம். இதெல்லாம் சிவகுமார் அவர்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. சித்தராமையா அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பதவி தனக்கு வேண்டும் சொன்னாரு, சிவகுமார் அவர்களும் வேண்டும் சொன்னாரு.
ஆனா டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமை தானே சித்தராமையா இருந்தா தான் ஆட்சி நல்லா இருக்கும், பாஜகவுக்கு ஆதரவு குறைந்து காங்கிரசுக்கு ஆதரவு பெருகும் என்று சொல்லிவிட்டு டெல்லி தலைமை தானே சித்தராமையா அவர்களை வந்து முதலமைச்சர் ஆகிச்சு. முதலமைச்சர் பதவி வேணும்னா டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கிட்ட தானே போய் கேட்கணும், இங்க வந்து பொது மேடையில பேசுறாரு, அவர் என்ன அரசியல்வாதியா அப்படின்னு சித்தராமையாவுடைய ஆதரவாளர்களை கேட்க, உடனடியாக சாமியாரா இருக்கக்கூடிய சந்திரசேகர சாமியார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அடா சித்தராமையா என்ன பண்ணாரு, இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரத்துக்கு முன்னாடியே வந்தாரா? ஒரு வருஷ காலமாக கர்நாடகாவில் மூலை முடுக்கெல்லாம் போயிட்டு பிரச்சாரம் செய்தவர் நம்முடைய சிவகுமார் அவர்கள். அதுவும் இல்லாம தன்னுடைய சொந்த காசை கட்சிக்காக செலவழித்து வெற்றி பெற வச்சிருக்கின்றார். இந்த கர்நாடகாவில் லிங்காயத்து சமூகமும் ஒக்கலிகா கவுடா சமூகமும் பெருசு. நாங்க ஓட்டு போட்டு தான் இந்த ஆட்சியே வந்திருக்கிறது. அதனால எங்க சமூகத்தை பிரதிநிதித்துவம் படுத்தும் விதமாக ஆட்சியை கொடுத்துட்டு போக சொல்லு சித்தராமையா அவர்களை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் சந்திரசேகர சாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா களத்துல இறங்கியிருக்கிறார். ஏன் சித்தராமையா கூட வந்து கவுடான்னு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போது, ஒக்கலிக்க கவுடா வேற, குருபா கவுடா வேற. குருபா கவுடா வந்து பாத்தீங்கன்னா சித்தராமையா. அதனால சித்தராமையாவுடைய சமூகம் கொஞ்சம் சின்னது, பெரும்பான்மை சமூகமானது இன்னைக்கு சித்தராமையா அவர்களை ஓட விட்டு அடிக்குது. உண்மையாகவே ஒக்கலிக்க கவுடா சமூகமானது காங்கிரசுக்கு வாக்களிச்சதா அப்படின்னு சொல்லும் போது உங்க எல்லாருக்குமே தெரியும், மதசார்பற்ற ஜனதா தளத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் குமாரசாமி. அவரு முழுக்க முழுக்க இங்க எப்படி டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து வன்னியர்களை நம்பி கட்சி நடத்துறாரோ, அங்க ஒக்கலிக்க கவுடா சமூகத்தை நம்பியே வந்து சிவகுமார் அவர்கள் கட்சி நடத்துறாரு. ஆனா சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக ஒக்கலிக்க கவுடா பொறுத்த வரைக்கும் குமாரசாமிக்கு வாக்களிக்காம காங்கிரஸுக்கு வாக்களிச்சாங்க. அதனால குமாரசாமியை பொறுத்த வரைக்கும் தோத்து போட்டாரு. அதாவது மதசார்பற்ற ஜனதா தளத்தினுடைய தலைவராக இருந்த குமாரசாமி அவர்களே தோத்து போட்டாரு. இப்ப ஏன் திடீர்னு சாதிய பிரச்சனை வருதுப்பா காங்கிரசுக்குள்ள அப்படின்னு சொல்லும் போது, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக ஒக்கலிக்க கவுடா வந்து பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு வாக்களிச்சுட்டாங்களாம், குமாரசாமிக்கு வாக்களிச்சுட்டாங்களாம். அதனால தான் காங்கிரஸ் தோத்து போச்சாம். குறிப்பா சிவகுமாருடைய தம்பி இருக்கார் சுரேஷ், அவரே தோத்துட்டாராம் பெங்களூருடைய மேற்கு தொகுதியில. அதனால ஒக்கலிகா கவுடா சமூகம் வந்து கடந்த காலத்துல ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து எங்க ஆளு முதலமைச்சராக வரன்றதுக்காகவே வேலை பார்த்தாங்க. ஆனா இப்ப அவரை முதலமைச்சர் ஆக்காத காரணத்தினால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கை விட்டாங்க. அதனால சித்தராமையாவை பொறுத்த வரைக்கும் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிரடி காட்டிட்டு இருக்காங்க. பெரிய பிரச்சனை, நீயா நானா பிரச்சனை. சட்டமன்றத்தையும் கூட்ட முடியல, பொதுவெளியில அரசாங்க விழாக்களிலும் சித்தராமையா அவர்களால கலந்து கொள்ள முடியல. அந்த அளவுக்கு எதிர்ப்பு ஒக்கலிகா கவுடா சமூகத்தில் இருந்து. அதுவும் சாமியார் சொல்லிட்டாருன்னா என்ன நடக்கும்? உடனடியாக சித்தராமையா அவர்களை பொறுத்த வரைக்கும் இதை எப்படியாவது திசை திருப்ப வேண்டும் என்று சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதற்காக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, என்ன எப்ப பார்த்தாலும் பிஜேபி காரங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக அறிவிக்க வேண்டும், இந்து ராஷ்டிரமாக அறிவிக்க வேண்டும் என்று பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்தியா என்பது அனைவருக்குமானது. அதுல இஸ்லாமியர் இருக்காங்க, கிறிஸ்துவர்கள் இருக்காங்க, இந்துக்கள் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்காங்க. எல்லா சமூகத்துக்குமானது இந்தியா.
இந்து ராஷ்டிரம் என்று வைத்து விட்டீர்கள் என்றால் அது இந்துக்களுக்கானது ஆகி போய்விடும். அதனால அதை ஒருபோதும் நான் நடைமுறைப்படுத்த விடமாட்டேன் அப்படின்னு சித்தராமையா அவர்கள் வந்து கொளுத்தி போறாரு. உடனடியாக பசவராஜ் பொம்மை அவர்களை பொறுத்த வரைக்கும், சாமி நீ திசை திருப்பாத, பதவி ராஜினாமா பண்ண போறியா இல்லையா? இந்து ராஷ்டிரம் என்பது இந்தியாவுக்கு வைக்காம என்ன பாகிஸ்தானுக்கா வைக்க முடியும்? இந்தியாவுக்கு இந்து ராஷ்டிரம் அப்படின்னு பேர் வைப்பதெல்லாம் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி இருந்தாலும் நம்ம சித்தராமையா அவர்கள் பதவி விலக வேண்டும் என்பதில் பாஜக ஆனது குறிய களத்தில் இறங்கி கோஷம் போடுது. சரி, இத உண்மையாகவே திசை திருப்பி ஆக வேண்டும். காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்களும் பதவி விலகுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, பாஜகவும் பதவி விலகுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுவும் இல்லாம காங்கிரஸ் தலைமையை பொறுத்த வரைக்கும் நீ 2.5 வருஷம் இரு, சிவகுமார் 2.5 வருஷம் இருக்கட்டும் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் ஒப்பந்தத்துல இப்ப சித்தராமையா அவர்கள் முதலமைச்சராக இருக்கார். இப்ப 2.5 வருஷம் கிட்ட நெருங்கிக்கிட்டு வருது. அதனால இது விஸ்வரூபம் எடுக்கும். அதற்காக இப்ப சித்தராமையா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவசர அவசரமாக டெல்லி ஓடுறார். எதுக்கே டெல்லி ஓடுறாருன்னு பார்த்தா நம்ம பிரதமர் அவர்களை போய் சந்திக்கிறார். அங்க போய் மேகதாது அணை கட்டுவதற்கான அனுமதி பெற்றுக்கிட்டு வர போறாராம் நம்ம மோடி கிட்ட. மேகதாது அணை விஷயம் பேசினாவே ஒட்டுமொத்தமாக கர்நாடகமானது திசை திரும்பிவிடும் என்று அவர் நினைக்கிறார். அதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து, நீங்க மேகதாது அணை கட்டுறதுக்கு அனுமதி அளிப்பீங்களா அளிக்க மாட்டீங்களா? எந்த நீதிமன்றம் வந்து மேகதாது அணை கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தீர்ப்பு அளிக்கவே இல்லை. அதுவும் இல்லாம எல்லா விதமான அளவீடுகளும் எடுத்து மதிப்பீடையும் உங்ககிட்ட கொடுத்துட்டோம். இப்போதைக்கு எங்களுக்கு காவேரி மேலாண்மை ஆணையம், இரண்டாவது மத்திய ஜலசக்தி துறை, இது ரெண்டு தான் அனுமதி அளிக்கணும். எங்க பகுதியில வேணா போய் கடல்ல கலக்கக்கூடிய தண்ணிய எங்க பணத்துல அணை கட்டி சேமிக்க போறோம், எங்க மக்களுடைய குடிநீர் தேவைக்காக. நாங்க யாருடைய அனுமதியை கேட்கணும்? அதனால மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தமிழகத்திடம் பேசுங்க அப்படின்னு நாம சொல்ல போறது இல்லை. பாஜக வேண்டுமானால் தமிழகத்திடத்துல பேசி அவங்க மனதை மாற்றட்டும். எங்களுக்கு தமிழக அரசாங்கத்துடைய ஒப்புதல் எங்களுக்கு தேவையில்லை, நாங்களும் பேச போறதில்ல. அதே மாதிரி பிரதமரையும் சந்திச்சு நீங்க தமிழகத்துக்கிட்ட பேசி சம்மதம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லவும் போறதில்ல. எங்களுக்கு மத்திய ஜலசக்தி துறையும் காவிரி மேலாண்மை ஆணையமும் வந்து பாத்தீங்கன்னா அனுமதி அளிக்க வேண்டும். காவிரி மேலாண்மை ஆணையமானது மத்திய ஜலசக்தி துறையின் கீழ் இருக்குது. அதனால மத்திய ஜலசக்தி துறையானது அனுமதி அளித்து விட்டால் நாங்க மேகதாது அணை கட்டிடுவோம்பா அப்படின்னு சொல்லிவிட்டு பணமெல்லாம் ஒதுக்கியாச்சுப்பா, வேஸ்டா போகுது அப்படின்னும், அதை தாண்டி அட திமுகவும் சரி காங்கிரசும் சரி ஒரே கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. இந்த மேகதாது அணை விஷயம் தொடர்பாக நீங்க ரெண்டு பேருமே வந்து ஒன்னா உட்கார்ந்து பேசி தீர்வு காணலாமே. அதுலயும் கர்நாடகமானது தமிழகத்துக்கு இன்னும் கிட்டத்தட்ட 90 TMC தண்ணி தரணும். அந்த பாக்கிய மழைக்காலம் வந்த பிறகு கூட தரல. அது திமுக ஆனது காங்கிரசுடன் பேசி தண்ணி திறக்க விடணும். ரெண்டாவது காங்கிரசுடன் திமுக பேசியோ இல்ல காங்கிரஸ் திமுக கூட பேசியோ வந்து பாத்தீங்கன்னா அணை கட்டுவதை தடுக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. நபர் ஒரே கூட்டணியில இருந்தாவோ இல்ல ஒரே கட்சிக்காரங்க பிற மாநிலத்தை ஆண்டாவோ ரெண்டு பேரும் உக்காந்தீங்கன்னு பேச முடியாதுங்க.
அவங்கவுங்க மாநிலத்துடைய நலன் தான் முக்கியம். கூட்டணியில் இருந்தா பேசுறோமா? இப்போ கோவாவை பொறுத்த வரைக்கும் மகதாயி அணை கட்டணுங்க. அந்த மகதாயி அணை மூலமாக கர்நாடகாவுக்கு வந்து குடிநீர் பஞ்சமானது தீரும். அதனால அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்தும் விதமாக கர்நாடகாவிலும் பாஜகவினர் இருக்காங்களா இல்லையா? கோவாவில் பாஜக ஆட்சி இருக்கா இல்லையா? இங்க இருக்கின்ற பாஜகவினரும் கோவாவில் இருக்கக்கூடிய பாஜகவினரும் ரெண்டு பேரும் பேசி கர்நாடகாவினுடைய குடிநீர் திட்டத்துக்கு அனுமதி வாங்கி கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். வாங்கி தர மாட்டாங்க. அதுவும் இல்லாம மத்திய அரசாங்கமானது 5300 கோடி பத்ராநங்கல் அணை திட்டத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்க நிதியை ஒதுக்குறோம் அப்படின்னு தேர்தலுக்கு முன்பாக பட்ஜெட்ல அறிவிச்சாங்க. இன்னும் பத்ராநங்கல் திட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 5300 கோடி ரூபாய் வரவே இல்லை. கேட்டா டெக்னிக்கல் ப்ராப்ளங்கிறாங்க. 5300 கோடி ஏன் வரல அப்படின்னு போய் சொல்லி இங்க இருக்க பாஜக காரங்க மத்திய நிதி அமைச்சர்கிட்ட பேசி அந்த நிதியை விடுவிக்க சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாம் அவங்க கட்சிக்காரங்க தானே. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் காவேரியை வச்சு அரசியல் பண்ணுது. அந்த அரசியலுக்கு நாங்க என்ன பலிகாடாவா? அதற்காக தண்ணியை வீணா விட்டுக்கிட்டே இருப்போமா? எங்க மண்ணுல நாங்க அணை கட்டுறோம், அவங்களையா நாங்க கேட்கணும்? மத்திய அரசாங்கம் பேசினா பேசட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு சித்தராமையா அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பதவி காலி ஆகுது. சொந்த கட்சிக்காரங்களே போர்க்கொடி உயர்த்துறாங்க. ஜாதிய பிரச்சனையாக வேற மாறி போச்சு. அதுல சித்தராமையாவுடைய சமூகத்தை சார்ந்தவங்க எல்லாம் களத்துல இறங்கி போராட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆட்சி நடத்துறார், அந்த ஆட்சியில குறை இருந்தா பதவி விலக சொல்லுங்க, இல்ல வேற ஒருத்தர் அந்த பதவி கொண்டு வர சொல்லுங்க. ஆட்சியில குறை இல்லை இல்லையா, அப்புறம் எதற்காக பதவி விலக சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒக்கலிக்கா கவுடாவா குருபா கவுடாவா ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. போர்க்களமாகவே மாறி போயிருக்கிற இந்த தருணத்துல காங்கிரஸ் ஆனது திடீரென கூப்பிட்டு சிவகுமார் கிட்ட பதவியை கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க போலது. அதனால இன்னைக்கோ நாளைக்கோ அவருடைய பதவி காலியாவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதற்கிடையில போயிட்டு மேகதாது அணை, பத்ராநங்கல், அதுக்கு பிறகு மகாதாய் கூட்டு குடிநீர் திட்டம், கிருஷ்ணா நதிநீர் திட்டம், இவற்றுக்கெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நான் பேச்சுவார்த்தை நடத்த போறேன், நேரடியாக மோடி கிட்டே பேச்சுவார்த்தை நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போயிருக்கின்றார். இங்க காவிரியில தண்ணி கிடையாது. ஜூன் 12ஆம் தேதி திறக்க வேண்டிய காவிரியானது திறக்கப்படவே இல்லை. மேட்டூர் அணையானது கர்நாடகாவில் மழை பெய்த பிறகும் இன்னும் காய்ந்த நிலையிலே இருக்குது. இதையெல்லாம் இங்க இருக்கின்ற தமிழக அரசாங்கமானது கேட்பதற்கு துப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளும் விவசாயிகளும் குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டிருக்கின்ற போது மேகதாது அணை கட்டுவதற்கு எந்த ஒரு நீதிமன்றமும் தடை விதிக்கவே இல்லை அப்படின்னு சித்தராமையா அவர்கள் சொல்லிய பிறகும் இன்னும் இங்க மௌனம் காக்கின்றார்கள். மொத்தத்துல காங்கிரஸ் நல்லா இருந்தா போதும். ஏன்னா நமக்கு நீட்டு பிரச்சனையை பாராளுமன்றத்தில் எழுப்பிக்கிட்டு இருந்தாவே போதும். நாம ஏதோ நீட்டுக்கு எதிராக செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், மத்திய அரசாங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வழிவிடலை அப்படின்னு மக்கள் நம்பி அடுத்த முறையும் ஓட்டு போடணும். அதனால அங்க ராகுல் காந்தி அவர்கள் வெயிட்டா உட்காந்துட்டார் எதிர்கட்சி தலைவராக. அவரை பகைச்சு கொள்ளக்கூடாது என்பதற்காக காவிரி பற்றி மோடி கிட்ட பேசினா என்ன, காவிரி மேலாண்மை வாரியத்துல பேசினா என்ன, உச்ச நீதிமன்றத்திலே மனு தாக்கல் பண்ணி உங்க தீர்ப்பை மாற்றி எழுத வேண்டும் என்று சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பையே மாற்றுவதற்காக சீராய் மனு போட்டா என்ன, எதை பற்றியும் இங்க தமிழக அரசாங்கமானது கவலைப்படவே இல்லை. கர்நாடகாவில் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக மீண்டும் உணர்ச்சியை கிளப்புகின்றார் நம்முடைய சித்தராமையா அவர்கள். டெல்லி ஓடி இருக்கின்றவர்களுக்கு மோடி அவர்கள் என்ன பதிலளிக்க போறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உட்கட்சி பிரச்சனைக்காகவும் பதவியை காப்பாற்றுவதற்காகவும் ஒவ்வொரு முறையும் மேகதாது அணை பிரச்சனையை பற்றி பேசுவதும், அதன் மூலமாக தமிழகத்துக்கு அநீதியை இழைப்பதும், அந்த அநீதியை கேட்காம ஆளுங்கட்சி இங்கே இருப்பதும் விவசாயிகளை கொதிப்படைய செய்திருக்கிறது. பாஜக ஆட்சி கர்நாடகாவில் இருக்கின்ற போது என்னைக்காவது இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டிருக்குதா? இங்க ஏடிஎம்கே ஆட்சி இருக்கின்ற போது கர்நாடகமானது தண்ணி தர மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அடிதடி செஞ்சிருக்கிறதா? அதிமுக பாஜக ஆட்சி கர்நாடகத்திலும் தமிழகத்திலும் நடக்கின்ற போது தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் இருக்கின்ற போது, திமுக காங்கிரஸ் ஆட்சி நடக்கின்ற போது மட்டும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படுவது ஏன்? விவசாயிகள் வாடி நிற்பது ஏன்? சரி நண்பர்களே, மேகதாது விஷயத்தை வைத்து தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.